Nikitha புகாரில் குளறுபடி, எஃப்ஐஆரில் ஏகப்பட்ட முரண்பாடுகள், புது ரூட்டில் பயணிக்கும் ajithkumar வழக்கு.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
Sivaganga மாவட்டம் திருபுவனத்தில் கோவில் காவலாளி ajithkumar போலீஸ் விசாரணையில் உயிரிழந்தது தொடர்பாக மதுரை உயர்நீதிமன்ற கிளையின் உத்தரவின் பெயரில் மாவட்ட நீதிபதியின் விசாரணை தற்போது நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் காவலாளி ajithkumarக்கு எதிராக நகையை காணவில்லை என மனுதாரர் நிகிதா அளித்த புகாரின் முதல் தகவல் அறிக்கை தற்போது வெளியாகியுள்ளது. நிகிதாவின் புகாரின் பேரில் பதியப்பட்டுள்ள முதல் தகவல் அறிக்கையில் பல்வேறு தகவல்கள் முரண்பட்டதாக உள்ளதாகவும், அறிக்கையின் அடிப்படையில் சட்டத்திற்கு புறம்பாக ajithkumar உட்பட ஐந்து இளைஞர்களை போலீசார் அழைத்துச் சென்று விசாரணை என்ற பெயரில் அடித்தது தெரிய வந்துள்ளதாக கூறுகிறார் ajithkumarின் வழக்கறிஞர் கார்த்திக் ராஜா. புகார் மனுவில் உள்ள நேரமும் முதல் தகவல் அறிக்கையில் உள்ள நேரமும் வேறு வேறாக உள்ளது என்கிறார் கார்த்திக் ராஜா. இது குறித்து அவர் பேசும் பொழுது, முதல் தகவல் அறிக்கையில் இருபத்தி ஏழாம் தேதி வெள்ளிக்கிழமை காலை ஒன்பது மணிக்கு நகை காணாமல் போனதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆனால் நிகிதா கொடுத்த புகார் மனுவில் காலை ஒன்பது மணிக்கு வீட்டில் இருந்து தானும் தனது அம்மா சிவகாமியும் கோவிலுக்கு புறப்பட்டதாக குறிப்பிட்டுள்ளார். இரண்டாவது, நிகிதா இருபத்தி ஏழாம் தேதி இரவு அளித்த பேட்டியில் காவலாளி சீருடையில் இருந்த ajithkumar தனது தாய்க்கு சர்க்கர நாற்காலியை எடுத்து வந்து கொடுத்ததற்காக ஐநூறு கொடுக்க வேண்டும் என வாக்குவாதம் செய்ததாகவும், கோவிலில் இருந்து வீடு திரும்பிய பின்னர் காரில் இருந்த நகை காணாமல் போனதை அறிந்து காவல் நிலையத்தில் புகார் அளித்ததாகவும் தெரிவித்திருந்தார். ஆனால் நிகிதா அளித்த புகார் மனுவில் உயிரிழந்த ajithkumar ஐநூறு ரூபாய் கேட்டதாக குறிப்பிடப்படவே இல்லை. மூன்றாவது, நிகிதா இருபத்தி ஏழாம் தேதி காலை பதினோரு மணிக்கு கோவிலுக்கு வந்து சென்றுள்ளார். நகை காணாமல் போனதாக மூன்று மணிக்கு திருபுவனம் காவல் நிலையத்தில் வாய்மொழியாக முதலில் புகார் அளித்துள்ளார். பிறகு இரவு ஏழு மணிக்கு வழக்கறிஞர் ஒருவர் உதவியுடன் புகார் மனு அளித்துள்ளார். எனவே முதல் தகவல் அறிக்கையில் பல்வேறு குளறுபடிகள் மற்றும் முரண்பட்ட தகவல்கள் உள்ளன. நீதிமன்றத்தில் ajithkumar கொல்லப்பட்டதாக வழக்கு தாக்கல் செய்யப்பட்ட பிறகு திருபுவனம் காவல்துறையினரால் தாமதமாக அவசர கதியில் தயாரிக்கப்பட்ட முதல் தகவல் அறிக்கையாக இதனை நான் பார்க்கிறேன் என்று கூறுகிறார் வழக்கறிஞர் கார்த்திக். குறிப்பாக இந்த வழக்கில் நிகிதாவையும் சேர்த்து விசாரிக்க வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார். உயிரிழந்த ajithkumar மீது இதுவரை எந்த காவல் நிலையத்திலும் குற்றப்பின்னணி இல்லை. ஆனால் புகார் அளித்த நிகிதா மீது பல்வேறு மோசடி வழக்குகள் பதிவாகியுள்ளன. ajithkumar மரணத்தில் தற்பொழுது போடப்பட்டுள்ள முதல் தகவல் அறிக்கையை மாற்றி எதிரியாக நிகிதாவை சேர்க்க வேண்டும். ajithkumarஐ விசாரணைக்கு அழைத்து செல்ல போலீசாருக்கு உத்தரவிட்ட திருப்புவனம் காவல் நிலைய ஆய்வாளர் ரமேஷ்குமார் மற்றும் மானாமதுரை டிஎஸ்பி சண்முக சுந்தரம் ஆகிய இருவரையும் இதுவரை ஏன் வழக்கில் சேர்த்து அவர்களை கைது செய்யவில்லை என்ற கேள்வி நிகிதாவின் முதல் தகவல் அறிக்கையின் அடிப்படையில் எழுகிறது.
நான்காவது, இருபத்தி எட்டாம் தேதி மாலை ajithkumar உயிரிழந்ததாக காவல் ஆய்வாளர் ajithkumarின் குடும்பத்தினரிடம் அதிகாரப்பூர்வமாக தெரிவித்த நிலையில் மறுநாள் இருபத்தி ஒன்பதாம் தேதி மாலை வரை உடற்கூராய்வுக்கு அனுப்பாமல் காலதாமதம் செய்ததற்கு என்ன காரணம் என்ற பல்வேறு கேள்விகள் எழுகிறது. இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டில் இருந்து பல்வேறு மோசடி வழக்குகள் உள்ள நிகிதாவை ஏன் காவல்துறை இதுவரை அழைத்து விசாரிக்கவில்லை என்ற கேள்வி எழுவதாக கூறுகிறார் மக்கள் கண்காணிப்பக நிர்வாக இயக்குனர் ஹென்றி திபேன். தற்பொழுது உயர்நீதிமன்ற மதுரை கிளை மதுரை மாவட்ட நான்காவது நீதிபதி ஜான் சுந்தர்லால் சுரேஷ் இந்த சம்பவம் தொடர்பாக விசாரித்து வரும் நிலையில் ஜூலை எட்டாம் தேதி நாளை அறிக்கை தாக்கல் செய்ய உள்ளார். இதில் என்ன மாதிரியான உண்மைகள் வெளிவரும் என காத்திருக்கிறார்கள் ajithkumarின் வழக்கறிஞர்களும் சமூக ஆர்வலர்களும்.